திருவள்ளுவர் இந்து என்பதற்கு உங்ககிட்ட சிறப்பான ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்கிட்ட ஸ்பெஷலாக ஏதாவது ஆதாரம் இருக்கா? மற்றவங்க சொல்கிறதுலாம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருக்குறள் 1330 தாங்க, இன்ட்டு 1.75 வரி, 2 வரின்னு போட்டுக்கோ, 2660 வரி வந்து நம்மளால் படிக்க முடியாது. படிக்க வேண்டியது தானே. வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் படிச்சிருக்கிறோமா? படித்தா அதுக்குள்ளே வந்து 100 இடத்துல இருக்குதுங்க சாமி பேர், நம்மளுடைய இந்து சாமி பேர், லக்ஷ்மி பேர் இருக்குது, பெருமாள் பேர் இருக்குது, பிரம்மம் பேர் இருக்குது, இந்திரன் பேர் இருக்குது, அப்புறம் லக்ஷ்மியோட அக்கா யார், மூதேவி பேர் இருக்குது, சொர்க்கன்ற வார்த்தை இருக்குது, நரகன்ற வார்த்தை இருக்குது, தேவர்கள்ன்ற வார்த்தை இருக்குது, அடிப்பணிதர் பாதம் தொட்டு வணங்குறதுன்ற வார்த்தை இருக்குது, ஆதிங்கிற வார்த்தை இருக்குது, பகவான்ன்ற வார்த்தை இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே அதில் 100 வார்த்தைக்கு மேலே நான் படிச்சிருக்கிறேன். அதில் எனக்கு நினைவு இருக்கிற வரைக்குமே வந்து ஒரு 100 வார்த்தைக்கு மேலே இருக்குது, திருக்குறள்லேயே இருக்குது. திருக்குறள் இந்து மதங்கிறதுக்கு என்கிட்ட இருக்கிற சிறப்பான ஒரு ஆதாரத்தை சொல்கிறேன். இந்து மதத்தோட தத்துவம் என்ன தெரியுமா? அறம், பொருள், இன்பம், வீடு. இது 4 தாங்க முறை. அறம், பொருள், இன்பம், வீடு. அறத்தோடு பொருளிட்டு அதன் வழியே இன்பம் நுகர்ந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து முக்தி அடையணுங்கிறது தான், ஞானம் பெறணுங்கிறது தான் அறம், பொருள், இன்பம், வீடு. வீடுனா முக்தி. இப்போ பாருங்கள், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 விஷயத்துக்கு எழுதுகிறார். அறம், பொருள், இன்பங்கிற 3 விஷயத்துக்கு அவர் திருக்குறள்லேயே எழுதிட்டார். அப்போது முக்தியை தரக்கூடிய ஞானத்துக்கான பால் எங்கே எழுதியிருக்காரு? அவர் எழுதலையே. இது வரைக்குமே நமக்கு வரிசையாக எழுதிட்டார். அறம், பொருள், இன்பம்னு இந்த வரிசையிலே எழுதியிருக்காரு. நீங்கள் பார்க்கலாம். இதுவே இந்து மதத்தோட நூல் தான், இந்து மதத்தின் நூல் தான், வேதம் தாங்கிறதுக்கு இதுவே ஆதாரம். அறம், பொருள், இன்பம்ங்கிற இந்த 3 வார்த்தையை இந்து மதத்தின் வேதம் என்பதற்கு ஆதாரமாகும். அவருக்கு காவி கட்டுறதுக்கு பரிபூர்ண ரைட்ஸ் இருக்குது இதனாலே. அடுத்ததாக வீடுங்கிறதுக்கு என்ன எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா, உங்களுக்கெல்லாம் இவ்வளோ தான் தெரியும், திருக்குறள் மட்டும்தான் எழுதினார் திருவள்ளுவர்னு. இல்லைங்க, அவர் வந்து ஞானகாண்டம்னு ஒன்று எழுதியிருக்கார், ஜோதிடம் எழுதியிருக்கார், வைத்தியம் எழுதியிருக்கார். அவர் வைத்திய நூல் எழுதியிருக்காரு, மருத்துவ நூல் எழுதியிருக்காரு, ஜோதிடம் எழுதியிருக்காரு திருவள்ளுவர், ஞானகாண்டமும் எழுதியிருக்காரு, இதெல்லாம் எழுதியிருக்கார்.
இதில் வந்து இந்து மதத்தோட குருமார்களுக்கெல்லாம் குருன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் யார் பேர் தெரியுமா உங்களுக்கு? குருவுக்கெல்லாம் குரு, மகா குரு அகத்தியர்.
அகத்தியர்.
அவர் பல யுகங்களில் வாழ்ந்தவர், 4 யுகத்தில் வாழ்ந்தவர். ராமாயணத்தில் ராமருக்கு ஆதித்ய இருதயம் எழுதினவர். லலிதா சகசிராமத்தை ஹயக்ரீவர் சொல்ல எழுதினவர், புராண காலம் அது. ரெண்டாவதான யுகம் வந்து ராமரோட யுகத்தில் ராமருக்கு ஆதித்ய இருதயம் எழுதியிருக்கார். கலியுகத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணரோட யுகத்தில் அவர் அவதாரம் பண்ணும்போதோ மகாபாரதத்துலேயும் அகஸ்தியர் வரார். இப்போ கலியுகத்தில் ஐயப்பனுக்கு சபரிமலையை சுட்டி காமிச்சது அகஸ்தியர். எல்லா யுகத்திலும் வாழக்கூடிய அந்த அகத்தியர் 3000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட தமிழுக்கு இலக்கணத்துக்கு, தமிழ் இலக்கணமான தொல்காப்பியத்துக்கு ஓனர், தொல்காப்பியத்தை எழுதியவர் தொல்காப்பியர்னு பேர் வச்சுட்டோம். அந்த தொல்காப்பியர் யார் அப்படின்னா அவர் எழுதுகிறார் ஒரு வார்த்தை, இது என்னோட முதல் நூல் அல்ல, தமிழுக்கான முதல் நூல் இதுவல்ல, என்னுடைய குருநாதர் அகத்தியர் எழுத அகத்தியம் என்ற இலக்கிய நூலே தமிழ் முதல் நூலாகும், அதை வழிநூலாக கொண்டு எழுதியிருக்கிறேன். அதற்கான வழிநூல் தான் இது. அகஸ்தியரே அந்த நூலை பார்த்து தொல்காப்பியரை பார்த்துட்டு ஒரு ஆசையை வழங்கிட்டார். என்னன்னு, என்னோட அகத்தியமே அழிஞ்சு போகட்டும், மக்களுக்கு கிடைக்காம போகட்டும், உன்னுடைய இந்த தொல்காப்பியம் என்றும் நிலைத்து நிற்கட்டும்னு அகஸ்தியரை ஆசையை வழங்கிட்டார். ஏன்னா அதை விட இது டீப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டார் அகஸ்தியர். அப்படியாப்பட்ட அகஸ்தியரை தான் குருவாக ஏற்றிருக்கிறாரு திருவள்ளுவர். என்கிட்ட எங்கே ஆதாரம் இருக்குது? ஞானகாண்டத்தில் திருவள்ளுவர் எழுதிய ஞானகாண்டத்தில் முதல் பாடல் குரு பாடல். அதில் எழுதியிருப்பார், அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றி, அகண்ட பரிபூரத்தின் அருளே போற்றி, மண்டலம் சூழ் ரவிமதி சுடரே போற்றி, மதுரத்தமிழ் ஓதும் அகஸ்தியரே போற்றி, என்று செய்யும் புகழும் எந்தன் குருவே போற்றி, இடைகலையின் சுழிமுழையின் கமலம் போற்றி, குண்டலினுக்குள் அமர்ந்த கணபதியே போற்றி, குகமணியார் தாழினை போற்றி போற்றி. இது ஞானகாண்டத்தில் இருக்கிற முதல் பாடல். இது அகஸ்தியரான குருமுனியான அகஸ்தியரை தன்னோட குருவாக வச்சு அவரு புகழ்ந்து எழுதிட்டு அப்புறம் அவர் ஞானகாண்டத்தை, ஞான குரு அகஸ்தியர் தான். திருவள்ளுவருக்கு அகஸ்தியர் யாருக்குமே தெரியாத ரகசியம் இல்லை இது. யாரும் படிக்கலை, இது யாரும் படிக்கலை, அதனால தெரியல.
இனிமேலாச்சும் இந்த வீடியோவை 4 பேருக்கு தெரியப்படுத்தி திருவள்ளுவர் குருநாதர் யாருன்னா அகத்தியர்னு வெளியே காட்டுங்க. பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல இருந்தாலும் பரவாயில்ல, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க அந்த லிங்கை போட்டோம், அகஸ்தியரோட அனுகிரகம் கிடைக்கும். திருவள்ளுவர் குருநாதர் அகத்தியர், திருவள்ளுவர் குருநாதர் அகத்தியர்னு 4 பேருக்கு தெரிய வைங்க, புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. அதில் அந்த அகத்தியரை வணங்கும் போதே அவர் இந்துன்னு தெரிஞ்சு போச்சு. அகஸ்தியர்னா கிறிஸ்டியனா? கிறிஸ்துவர்களை அகஸ்டியன்னு ஒருத்தரை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? அவரே அகத்தியர் தான், பைபிளில் இருக்குது. இமயமலையில் போய் ஒரு மகா முனிவர்கிட்ட போய் சில காலம் பயின்று வந்தார் ஜீசஸ். அவருக்கு பெற்ற பேர் என்ன தெரியுமா? அகஸ்டியன். அவரும் அகத்தியர் தான். அவரோட குருநாதர் அகத்தியர். ஞானஸ்தானம் வழங்கியவர் ஜீசஸுக்கு ஞானஸ்தானம் வழங்கியவருக்கு பேர் யோவான்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருக்கும் தெரியாமல் மறைந்திருந்தப்போ ஜீசஸுக்கு ஞானம் வழங்கியவர் அகஸ்தியர் தான். இது நான் மட்டும் சொல்ல, ரஜினிகாந்தே சொல்லியிருக்கார். பாபா படத்துக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாங்க ரஜினிகாந்தும் லதா ரஜினிகாந்தும். அவங்களே இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த இந்து குருமுனியை தன்னோட குருவாக ஏற்றுக்கொண்ட திருவள்ளுவர் இந்து தான். ரெண்டாவது, அவரை பாட்டுல புகழும்போது என்ன சொல்றாருன்னா, அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற அயன் மால் போற்று. அதாவது சிவனையும் விஷ்ணுவையும் எல்லாம் வணங்குறார். அது மட்டும் இல்லாமல் சூரியனையும் சந்திரனையும் வர ரவி மதி சுடரே போற்றி, ரவி மதி சுடரே போற்றி, சூரியனையும் சந்திரனையும் வணங்குறார். மதுரை தமிழ் ஓதும் அகஸ்தியரை போற்றி, அகத்தியரையே வணங்குறார். புகழும் வேந்தன் குருவே போற்றி, அவரை குருவா போற்றார். இடைக்கலையின் சுழுமுனையின் கமலம் போற்றி. சுழுமுனையில் பார்க்கறதெல்லாம் வந்து அங்கே கமலம்னா தாமரை. இந்த இடத்துக்குள்ள தாமரையை பார்க்கணுன்னா அது இந்து முனிவர்களால் தான் முடியும், மற்றவங்களால முடியாது. குண்டலினுக்குள் அமர்ந்த கணபதியே போற்றி, விநாயகராகவே பார்க்குறார். யார?
அகஸ்தியர்.
ஆமாம், அகஸ்தியரை விநாயகராக பார்க்குறான்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். அல்லது குண்டலினி சக்தியை தரக்கூடியவரே யாருன்னு சொல்லலாம். குண்டலினி சக்தி என்றால் குண்டலிங்கிற ஒரு சின்ன பாம்பு மாதிரி, தொப்பைக்குள்ளே பாம்பை கட்டிகிட்டு இருக்கிறவர், தொப்பைக்கு வெளியே பெல்ட்டாக பாம்பை பெல்ட்டாக கட்டிகிட்டு இருக்கிறவர் விநாயகர் தான். ஸோ விநாயகரையும் வணங்குறார். ஆனால் கடைசியாக சொல்கிறது இது எல்லா ரூபமாக இருக்கிறது அகஸ்தியர் தாங்கிற மாதிரி சொல்கிறார். எப்படி? குகமணியார் தாழினை போற்றி போற்றி. ஆக அகஸ்தியரை தான் வணங்குறார். எல்லா கடவுளாகவும் அவரே பார்க்குறார்.
ஆக அகஸ்தியரை வணங்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் திருவள்ளுவர் இந்துன்னு. இப்போ இந்து சாமியை பேரெல்லாம் கணபதி பேர், ரவி, மதி, அயன், மால் இவங்களெல்லாம் வணங்கும் போதே தெரிஞ்சு போச்சு திருவள்ளுவர் வந்து இந்து சித்தர் தான், இந்து மகான், இந்து ரிஷி, இந்து சித்தர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆக அடித்து சொல்லலாம், திருவள்ளுவர் இந்து தான், இந்து தான், இந்து தான். நன்றி, வணக்கம். இதுதான் என்கிட்ட இருக்கிற சிறப்பான ஆதாரம்.